என்னது, மகாராஜா திரைப்படத்துக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் தொடர்பா? என்னப்பா சொல்றீங்க? அட, நாங்கெல்லாம் சொல்லலைங்க, நெட்டிசன்ஸ் தான் சொல்றாங்க. அப்படி என்ன சொல்றாங்கன்னு கேக்குறீங்களா? இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. அமெரிக்காவில இந்த ஆண்டு இறுதியில அதிபர் தேர்தல் நடக்க இருக்கு. இதுல குடியரசுக் கட்சி சார்பா டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுறாரு. தேர்தலுக்கு சில மாதங்களே மிச்சம் இருக்கிறதால பிரச்சாரம் பயங்கரமா சூடு பிடிச்சிருக்கு. இதற்கிடையில கடந்த வாரம் ட்ரம்ப் பிரச்சாரத்துல ஈடுபட்டிருந்தப்போ அவர் மீது துப்பாக்கி சூடு நடைபெற்றது. இருப்பினும் கூட நல்வாய்ப்பா அந்த துப்பாக்கி குண்டு அவரோட காதை மட்டும் பதம் பார்த்துட்டு அப்படியே ஒரு ஓரமா பாசிங்ல போயிட்டதால அவர் உயிர் பிழைச்சுக்கிட்டாரு. இந்த நியூஸ் தான் கடந்த வாரம் முழுக்க ஊடகங்கள்ல ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டது. சோ ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட இந்த கொலை முயற்சியை தொடர்ந்து அவருடைய ஆதரவாளர்கள் வித்தியாசமான முறையில அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. இந்த படுகொலை முயற்சிக்கு பிறகு குடியரசுக் கட்சியின் மாநாட்டுல முதன் முறையா மக்களை சந்திச்ச ட்ரம்ப் தன்னோட காதுல கட்டு போட்டிருந்தாரு. இதனை அடுத்து மாநாட்டோட இரண்டாவது நாள்ல அவரோட சப்போர்ட்டர்ஸும் அவங்களோட காதுல கட்டு போட்டவாறு மாநாட்டுல ட்ரம்புக்கான தங்களோட ஆதரவை பதிவிட்டிருந்தாங்க. ட்ரம்ப் துப்பாக்கியால சுடப்படுறதுக்கு சரியா ஒரு மாதத்திற்கு முன்னாடி தான் விஜய் சேதுபதி நடிப்புல உருவான மகாராஜா திரைப்படம் வெளியாகி இருந்தது. குப்பை தொட்டியை தேடுறதா தொடங்குற இந்த கதை பல சஸ்பென்ஸுங்களோட எதிர்பாராத ஒரு முடிவை கொடுத்து மக்களோட ஏகோபித்த வரவேற்பை பெற்றுச்சு. சுமார் நூறு கோடி ரூபாய் வசூலையும் இந்த படம் குவிச்சிருக்கு. சரி, இதுக்கும் ட்ரம்புக்கும் என்ன தொடர்புன்னு கேக்குறீங்களா? அட, தொடர்பு இருக்கோ இல்லையோ, நம்ம நெட்டிசன்ஸ் தொடர்பை உருவாக்கிட்டாங்க. அது என்னன்னா, மகாராஜா திரைப்படத்துல விஜய் சேதுபதி கேரக்டர் காதுல கட்டு போட்டுட்டு வர புகைப்படத்தை வச்சுதான் அந்த திரைப்படத்துக்கான ப்ரமோஷன்ஸை பண்ணியிருப்பாங்க. இந்த நிலையில தான் ட்ரம்பும் காதல கட்டு போட்டுக்கிட்டே அமெரிக்காவில பிரச்சாரம் பண்ணி பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டாரு. இந்த இரண்டு எக்ஸ்ட்ரீம் நிகழ்வுகளையும் ஒண்ணு சேர்த்த நம்ம நெட்டிசன்ஸ் அமெரிக்கா அதிபர் தேர்தல்லையே மகாராஜா திரைப்படத்துக்கு தான்ப்பா ப்ரமோஷன் பண்றாங்கன்னு மீம்ஸுகளை பறக்க விட்டு அலற விட்டாங்க. அதுவும் ட்ரம்பே தலைமையேற்று மகாராஜா திரைப்படத்துக்கு ப்ரமோஷன் செய்யறாருன்னா பாருங்களேன்னு பல மீம்ஸுகளை சோசியல் மீடியால ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க. தமிழ்ல மட்டும் இல்லைங்க, தெலுங்குல கூட இந்த மீம்ஸ் தான் வைரல்னா பாத்துக்கோங்களேன். ஆக்சுவலா மகாராஜா திரைப்படம் விஜய் சேதுபதிக்கும் அந்த திரைப்படத்தோட டைரக்டர் நிதிலன் சாமிநாதனுக்கும் மகுடம் சூட்டி ரியல் லைஃப் மகாராஜா ஆக்கியிருக்கு. நம்ம டொனால்ட் ட்ரம்பும் காதுல கட்டு போட்டுக்கிட்டு அமெரிக்காவோட மகாராஜா சாரி சாரி அதிபரா ஆவாரான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.